Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுன் தங்க நகை வாங்க நம்ம வந்து எப்படி பணம் சேர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கோல்டு ரேட் இந்த வருஷத்துக்குள்ளே 1 லேக் கிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய நியூஸில் வந்து போட்டுட்ருக்காங்க. பட் டுடே கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22 கேரட் பார்த்தீங்கன்னா 7140 கிராம், 24 கேரட் பார்த்தீங்கன்னா 7789 போட்டுருந்துச்சு. ஸோ ஓகே, இந்த ரேட்டையும் விட ஒரு 10,000 கிட்ட போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு பவுன் கூட நம்மளால் வாங்க முடியும் மிடில் கிளாஸால் அப்படின்ற பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ ஒரு பவுன் வாங்கோன்னா, ஸோ வந்து நான் வந்து ரவுண்டாக 7,800ன்னு வச்சுக்கிறேன். ஓகேயா? ஸோ அதோட 8 கிராம் இன்ட்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62,400 வந்து வருது. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பவுன் நகை வந்து இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டே வந்து கொஞ்சம் அப்ராக்சிமேஷன் தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அமௌண்ட்டாவது நம்ம சேர்த்து வச்சுக்கணும்ல, அதுக்காக நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ வந்து ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜ் இதெல்லாம் சேர்த்து ஒரு 65,000 வந்து வச்சுக்கலாம். இந்த 65,000 1 மந்த்து 2 மந்த்தில் நம்மளால் சேர்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது, பாசிபிளே கிடையாது மிடில் கிளாஸால். ஸோ இதுக்காக நம்ம வந்து அந்த ஒரு இயரை தான் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு வருஷம் கிட்ட வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஒரு பவுன் எப்படி வாங்குறது அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 65,000 12 மாதமாக நம்ம பிரித்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 5416 வருது. ஓகேவா, பர் மந்த்து. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம 12 மாதம் சேர்த்துக்கிட்டு வந்தால் தான் வந்து 65,000 வந்து நம்மளால் சேர்க்க முடியும். ஓகேயா? ஸோ அடுத்ததாக வந்து இதை வந்து நான் டே கணக்கில் வந்து பிரிக்கிறேன். ஓகேயா? 5400 டிவைட் பை 30 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ 180 ரூபா ஒரு நாளைக்கு நம்ம பாசிபிளா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எனக்கு வீக்லி இன்கம் வருது, எனக்கு வந்து ஃபாரினில் இருக்காங்க, ஸோ எனக்கு ஒரு நல்ல சேல்ரி வருது அப்படின்னா நம்மளால் 180 ஈஸியாக பாசிபிள் ஆகும். பட் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, ஸோ வந்து இதை வந்து நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீக்லி செலவாகுதில்ல, ஸோ அதிலேருந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ வீக்லி வந்து நம்ம என்னென்ன செலவு பண்ணுவோமோ அதுலேருந்து இந்த அமௌண்ட்டை மிச்சம் பண்ணோம் அப்படின்னா வந்து கரெக்டாக நம்ம எடுக்கலாம். ஸோ 180 இன்ட்டு 7, ஓகேவா? 7 நாள் நம்ம எடுத்து வச்சோன்னா 1260 ரூபா வருது. ஓகேயா? அப்போ நம்ம வந்து 7 நாளும் 7 நாள் 180 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ நம்மளுக்கு எப்படி இன்கம் வந்தாலும் அப்படி வந்தால் தான் நம்ம வந்து என்னது மந்த்து கடைசியில் வந்து 5400 ரூபா வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இதை வந்து 4 வீக்ஸால் நான் வந்து டிவைட் பண்ணுறேன். ஓகே, ஸோ நாள் கணக்கில் என்னால் எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கும்போது அந்த வாரத்தில் நம்ம எடுத்து வைக்கலாம், சரியா? ஸோ அப்போ 4 வீக்ஸுக்கு பிரிக்கும்போது 315 ரூபா. அப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 315 ரூபா நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்னா இப்போ அதாவது ஸோ டெய்லி என்னால் சேர்க்க முடியாது, மந்த்லியும் என்னால் இது பண்ண முடியாது, ஆனால் வீக்லி வந்து பேசிஸில் என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ வீக்லி நம்ம என்னென்ன செலவு பண்ணுவோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வீக்லி எடுத்து வச்சா நம்ம இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு சின்ன ஸ்டெப்பு தான். ஓகே, இந்த கால்குலேஷன் வந்து உங்களுக்கு ஆப்ட் ஆகுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செலவு மிச்சம் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 300 ரூபாய் கையில் நிற்கும். ஸோ வார வாரம் இந்த 300 நம்ம எடுத்து வைக்கும்போது ஸோ 1260 ரூபாய் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி பேசிஸில் சேர்த்து வைக்கலாம், சரியா? அப்போ வாரத்தில் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி. ஸோ காய்கறியில் வந்து நம்ம கண்டிப்பாக மிச்சம் பண்ணியே ஆகணும். அதில் வந்து இந்த குவான்டிட்டி லெவல்னு ஒன்று இருக்குது, ஓகேயா? ஸோ குவான்டிட்டி லெவலில் நம்ம வாங்கி வச்சு கரெக்டாக சேவ் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது காய்கறியில் மிச்சம் பண்ணலாம். அடுத்ததாக நான்வெஜ். நான்வெஜ் வந்து எப்படின்னா ஸோ நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், மிக்ஸ்டப் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி நான்வெஜ்ஜாக இல்லாமல் வீக்லி ஒன்ஸ், அப்புறம் ஸோ 3 days 4 days once இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து தேட்டர் வெஹிக்கிள். கண்டிப்பாக வந்து வீக்லி மூவி போகிறவங்க ஸோ மந்த்லிலேயே வந்து 2-3 டைம்ஸ் போனாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அமௌண்ட்டு சேராது. ஸோ அதில் வந்து நம்ம அமௌண்ட் கம்மி பண்ணி தான் ஆகணும். அடுத்ததாக வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம ட்ராவல் வெளியில் எங்கேயாவது போவோம். ஸோ பைக்னால் ஓகே, பைக்னால் பெட்ரோல் போட்டு தான் ஆகணும். ஸோ வந்து பெட்ரோல் அந்த இதில் பக்கத்தில் பக்கத்தில் போகிற செலவுகளுக்கு வந்து இடங்களுக்கு வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் பேசிஸில் வந்து நம்ம பெட்ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அடுத்ததாக கரண்ட்டு. ஸோ இந்த கரண்ட்டை மிச்சம் பண்ணுறது ஹவுஸ் ஒய்ஃப் கையில் மட்டுமே கிடையாது, வீட்டில் இருக்க எல்லாரோட கையிலையும் தான் இருக்குது. எல்லாருமே முயற்சி பண்ணி கரண்ட்டை வந்து ஒரு முடிஞ்ச அளவு நம்ம சேவ் பண்ண பார்க்கணும். ஸோ அதில் வந்து நம்ம செலவு பண்ணிவிட்டு அதில் அதிகளவு காசு போகிற அளவு நம்ம வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம கையில் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கவங்க எல்லார் கையிலையும் தான் இருக்குது. அடுத்து மளிகை. மளிகையை வந்து நம்ம குவான்டிட்டி லெவல் அதிகமாக வாங்கும்போது சும்மா சும்மா கடைக்கு போகும்போது திரும்ப திரும்ப திங்ஸ் வாங்குகிற தேவை வந்து இருக்காது. ஸோ இதில் நம்ம மிச்சம் பண்ணி தான் வந்து 350 வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கிட்ட மந்த்லி கையில் 5000 நிற்கும். ஸோ அந்த 5000 நிற்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு யார்கிட்டையுமே சொல்லாதீங்க, போயிட்டு ஒரு கோல்டு சீட்டை போட்டுருங்க. கோல்டு சீட்டை போட்டுட்டு ஸோ மந்த்லி மந்த்லி நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இயர் எண்டில் உங்களுக்காக ஒரு பவுன் காத்துக்கிட்டு இருக்கும். அந்த ஒரு பவுனை நீங்கள் வாங்கி உங்களுக்காக நீங்கள் சேவ் பண்ணும்போது, உங்கள் குழந்தைங்களுக்காக சேவ் பண்ணும்போது உங்களோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக பிரைட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே சேவ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.